இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவியினால் பிழைத்திருப்போம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு மாம்சத்தோடும் ஆவியோடும் போராட்டம் உண்டு. மனசாட்சியோடு செயல்பட வேண்டுமென்று நாம் நினைத்த பொழுதும் அவ்வாறு செயல்பட விடாமல் தடுக்கும் மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் தடுக்க முடியாமல் நாம் தவித்து கொண்டிருக்கலாம். நாம் ஆவியில் பிழைத்திருந்தால் பழைய சுபாவத்தோடும் புதிய சுபாவத்திற்கும் இடையே நடக்கும் போராட்டத்தை மேற்கொள்ள முடியும். தேவ ஆவியானவர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார். நாம் ஆவியில் நடத்தப்படும் போது மாம்சத்தின் கிரியைகளை நிறைவேற்ற மாட்டோம். பழைய பாவ பழக்க வழக்கங்களை மறந்து அவைகளை எதிர்கொண்டு மீண்டும் புதிதாய் பிறந்தவர்கள் என்ற அனுபவத்தோடு கூட அன்பு, சந்தோஷம், நீடிய பொறுமையோடு தேவ சமாதானமும் நம்மை ஆளுகை செய்யும் போது ஒவ்வொரு நாளும் நாம் ஆவிக்கேற்றபடி ஒவ்வொரு காரியங்களையும் நடப்பிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் ஆவியினால் பிழைத்திருப்பதினால் ஆவிக்கேற்றபடி ஒவ்வொரு நாளும் நடக்க பரிசுத்த ஆவியானவர் நீர் உதவி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.